எதனால நடக்குதுன்னா மெயின்லி நிறையா ரீசன்ஸ் இருக்குது, நிறையா காசஸ் இருக்குது. ஒன்றாவது ஜெனட்டிக். ஜெனட்டிக் கூட ஒரு ரீசன்
ஓ, இப்போ வந்து தாத்தாக்கு இருந்தா பேரனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், பேருக்கு வாய்ப்புகள், உங்களுக்கு அந்த நோய் கிடைக்கிறது வாய்ப்புகள் உண்டு.
உண்டு.
எதனாலனா உங்களோட ஜெனட்டிக் லைனில் காலஜன் டிஃபிஷியன்சி இருக்கும். காலஜன் டிஃபிஷியன்சி இருந்தால் உங்களோட ஜவ்வு ப்ரொடக்ஷன் கொஞ்சம் தின்னாக இருக்கும் compared to the normal public. So அதனாலேயே வயசாகி ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். இது ஒரு டீஜெனரேட்டிவ் டிசீஸ். டீஜெனரேட்டிவ் டிசீஸ்னால் நீங்கள் வயசாகி ஆகி தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். வெரி காமன் 50 வயசுக்கு மேலே தான். ஆனால் இப்போதைக்கு 40 வயசுக்கு மேலே கூட இந்த மாதிரி நோய்கள் நடக்குது. எதனால? நிறைய மக்கள் இப்போ நிறைய பேர் ஓவர்வெயிட்டாக இருக்காங்க. ஓவர்வெயிட்னால உங்களோட முட்டிக்கு நிறைய ப்ரெஷர், ப்ரெஷர்னால இந்த ஜவ்வு இன்னும் ஃபாஸ்ட்டாக தேஞ்சிரும்.